வெளி உலகத்திற்கு அது ஒரு சாதாரண ஓலை குடிசை மட்டும்தான். பலகால மழையால் சுவர்களில் பாசி படிந்து வறுமையின் வாசம் வீசும் ஒரு சிறிய வீடு. மருதூர் கிராமத்தின் ஒரு மூலையில் பரந்த நெல் வயல்களுக்கு ஓரமாக அது நின்றிருந்தது. அந்த வீடும் அதில் வசிக்கும் லக்ஷ்மியும் அவளது மகன் சுமேஷும் அந்த கிராமத்தின் வறுமைக்கான நேரடி சாட்சி என்று யார் வேண்டுமானாலும் சொல்வார்கள். ஆனால் அந்த பாழடைந்த சுவர்களுக்குள் ஒரு பழைய தகர பெட்டியில் காலம் ஒரு பெரிய ரகசியத்தை மறைத்து வைத்திருந்தது. துருப்பிடித்த ஒரு பூட்டால் பூட்டப்பட்ட அந்த பெட்டிக்குள் ஒரு பிளாஸ்டிக் சாக்கில் பொதிந்து லக்ஷ்மியிடம் சுமார் 70 சவரனுக்கும் அதிகமான தங்க நகைகள் இருந்தன. அது வெறும் தங்கம் மட்டுமல்ல, அவளது அப்பா பாசப்பரிசாக கொடுத்த பாரம்பரிய மாலை, கணவர் இறப்பதற்கு முன் தன் வருங்கால மருமகளுக்காக எடுத்து வைத்த கனமான வளையல்கள் மற்றும் பிற நகைகளும் அதிலிருந்தன. இந்த புதையல் பெட்டகத்தை தன் மகனோ ஊர்க்காரர்களோ அறியாமல் தன் இதயத்தோடு சேர்த்து பாதுகாத்து வந்தாள். மருமகள் கையில் இதை கொடுக்கும்போது என் கடமை தீரும் என்று அவள் மனதிற்குள் எப்போதும் சொல்லிக் கொள்வாள். நகைகளை வெளியே எடுத்தால் அது தன் மகனின் எதிர்கால கனவுகளை திசை திருப்பிவிடும் என்றோ அல்லது ஊர்க்காரர்கள் மத்தியில் பெரிய பேச்சாகிவிடும் என்றோ அவள் பயந்தாள். சுமேஷோ காலேஜ் படிக்கும் பிள்ளைகளுக்கு மாலையில் கணக்கும் ஆங்கிலமும் டியூஷன் எடுத்து அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் தன் தேவைகளை பூர்த்தி செய்தான். ஆனால் அந்த வேலையில் அவனுக்கு திருப்தி இல்லை. அவனது கனவு பெரியது. வெளிநாடு செல்ல வேண்டும், பெரிய பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பு படிக்க வேண்டும், உயர்ந்த நிலையில் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பணம் தேவை. விசா, டிக்கெட், அங்குள்ள செலவுகள் என அவனுக்கு குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாயாவது தேவைப்பட்டது. ஒவ்வொரு நாளும் பேப்பரை படிக்கும்போது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விளம்பரங்களை பார்க்கும்போது அவன் பெருமூச்சு விட்டான். பணமில்லாததால் வாய்ப்புகள் அவனை கடந்து போன. இரவில் அவன் தலையை கோதி விடும்போது லக்ஷ்மி தன் மகனின் இந்த சோகத்தை அறிந்து கொண்டாள். ஆனாலும் அந்த புதையலை வெளியே எடுக்கும் நேரம் இன்னும் வரவில்லை என்று அவள் நம்பினாள். மகனுக்கு சீக்கிரம் திருமணம் செய்து வைத்து அந்த தங்கத்தை எல்லாம் சந்தோஷமாக புதிய தலைமுறைக்கு கைமாற்றி தன் பொறுப்புகளை தீர்க்க வேண்டும் என்பது மட்டுமே அந்த தாயின் ஆசையாக இருந்தது. தாயின் ஆசையும் மகனின் கனவும்.
லக்ஷ்மியின் இதயத்தில் ஒரேயொரு ஆசைதான் இருந்தது. மகன் சுமேஷுக்கு நல்லபடியாக திருமணம் செய்து வைத்து ஒரு மருமகளை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த தங்க நகைகளையெல்லாம் அவளிடம் ஒப்படைத்து தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாரம் இறங்கிய பிறகு நிம்மதியாக இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அதனாலேயே கடந்த ஒரு வருடமாக அவள் சுமேஷை திருமணம் செய்து கொள்ள சொல்லி தொடர்ந்து வற்புறுத்தி வந்தாள். மகனே, என் ஆயுசு எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. என் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி இந்த படிவாசல் தாண்டி ஒரு மருமகள் வரதன பாக்கணும். இது ஒரு அம்மாவோட கடைசி ஆசை. அவள் இதை கூறும்போது பாசத்தை விட பிடிவாதம்தான் சுமேஷிடம் மேலோங்கியது.
இல்லம்மா, இப்போ என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்குன்னு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும். இந்த டியூஷன் எடுத்து நான் எங்கேயும் போய் சேர முடியாது. நான் வெளிநாட்டுக்கு போறேன், அவன் தீர்க்கமாக சொன்னான். நீ இந்த ஊர்லயே வாழக்கூடாத மகனே, கல்யாணம் ஆனா நீ உன் காரியங்களை பார்க்கலாமே என்று அம்மா பரிவோடு கேட்டாள். என் விஷயத்த நான் முடிவு செய்றேன். நீங்க ஏன் என் கனவுகளுக்கு தடையா நிக்கிறீங்க? சுமேஷின் குரல் உயர்ந்தது. சுமேஷை வெளிநாட்டுக்கு அனுப்ப லக்ஷ்மிக்கு சுத்தமாக விருப்பமில்லை. அதற்கு பின்னால் வலுவான காரணங்கள் இருந்தன. மருதூர் கிராமத்திலிருந்து படிப்புக்கோ வேலைக்கோ வெளிநாடு போன பல இளைஞர்களின் கதைகளை அவள் பார்த்திருக்கிறாள். முதலில் அவர்கள் எல்லா விசேஷ நாட்களுக்கும் ஊருக்கு வருவார்கள். பிறகு போன் கால்கள் குறைந்தன, வருவதும் நின்றது. இன்று மருதூரிலுள்ள பல பெரிய வீடுகள் பூட்டி கிடக்கின்றன. வயதான காலத்தில் சொந்த பிள்ளைகளை ஒருமுறை பார்க்க ஆசைப்பட்டு வாசலையே வெறித்து பார்த்து காத்திருக்கும் பெற்றோரை லக்ஷ்மி கண்டிருக்கிறாள். சுமேஷ் தன்னை விட்டு விலகிப் போய் விடுவானோ, தன் கடைசி காலத்தில் தான் தனித்து விடப்படுவாமோ என்ற பயம் லக்ஷ்மியின் இதயத்தில் ஒரு கனலாக எரிந்தது. அந்த பயம்தான் அந்த தங்க ரகசியத்தை அவனிடமிருந்து மறைத்து வைக்க முக்கிய காரணம். இந்த தங்கத்தை பற்றி தெரிந்தால் அவன் அதை பெற்றுக்கொண்டு எங்காவது சென்று தன்னை விட்டு முற்றிலுமாக விலகி விடுவானோ என்று அவள் அஞ்சினாள். அந்த தங்கத்தை மருமகளுக்கு கொடுத்து மகனை திருமண பந்தத்தில் கட்டி போட்டு அவனை தன் அருகிலேயே வைத்திருக்க செய்த ஒரு முயற்சி அது. ஆனால் மகனோ இந்த பாசத்தின் பயத்தின் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் அம்மா தன்னை வறுமையிலேயே கட்டிப்போட நினைக்கிறாள் என்று மட்டும் நம்பினான்.
காதலும் ஏமாற்றமும். சுமேஷின் வாழ்க்கையில் வெளிநாட்டு பயணம் என்ற கனவை விட வலுவான மற்றொரு ஈர்ப்பு இருந்தது. நந்திதா. மருதூரில் உள்ள ஒரு பிரபலமான குடும்பத்தைச் சேர்ந்தவள் அவள். அவர்களுக்குள் ஆழமான காதல் இருந்தது. டியூஷன் முடிந்து திரும்பும்போது கோயில்காவுக்கு அருகிலுள்ள ஆலமரத்தின் அடியில் அவர்கள் வழமையாக சந்தித்துக் கொள்வார்கள். நந்திதாவையே திருமணம் செய்து தன் வீட்டுக்கு மருமகளாக கொண்டுவர சுமேஷ் மிகவும் ஆசைப்பட்டான். அவன் பலமுறை தன் விருப்பத்தை நந்திதாவின் அப்பாவிடம் சொல்ல முயன்றபோதும் நந்திதா அவனை தடுத்தாள். சுமேஷ், என் அப்பாவை பத்தி எனக்கு தெரியும். பொருளாதாரத்துல நல்ல நிலையில உள்ள ஒருத்தரை தான் அவர் எனக்கு பாப்பாரு. இப்போ நம்ம விஷயத்த சொன்னா அவர் நிச்சயமா நம்மள பிரிச்சிடுவாரு. சுமேஷிடம் சொந்தமாக சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை. நிரந்தரமான ஒரு வேலையோ சொந்தமாக ஒரு பிசினஸ் தொடங்க மூலதனமோ இல்லை. இந்த வறுமைதான் தன் காதலுக்கு தடை என்று அவன் உறுதியாக நம்பினான். என் கையில் கொஞ்சம் பணம் இருந்திருந்தால் நான் ஒரு சின்ன பிசினஸ் தொடங்கியிருப்பேன். அப்போது நந்திதாவின் அப்பா என்னை ஏத்துக்க தயாரா இருப்பாரு. சுமேஷ் ஒவ்வொரு நாளும் தன்னையே நொந்து கொண்டான். அம்மா தன் சந்தோஷத்திற்கு தடையாக நிற்கிறாள் என்றும் அவன் தவறாக புரிந்து கொண்டான். இந்த விரக்தியை உச்சத்தில் அவன் நின்றபோதுதான் அந்த திடுக்கிடும் வெளிப்பாடு நிகழ்ந்தது. சுமேஷின் நெருங்கிய நண்பன் ஜெயனின் அம்மா லக்ஷ்மியின் பழைய தோழி. ஒரு நாள் ஜெயனின் அம்மா பேசிக் கொண்டிருக்கும்போது தற்செயலாக லக்ஷ்மியின் தங்க சேமிப்பை பற்றி ஜெயனிடம் சூசகமாக தெரிவித்தார். லக்ஷ்மி கையில் நிறைய தங்கம் இருக்கு. அவ அதை தன் மருமகளுக்காக பத்திரப்படுத்தி வச்சிருக்கா. இந்த தகவலை ஜெயன் நேராக சுமேஷிடம் வந்து சொன்னான். சுமேஷ், உனக்கு தெரியுமா, உங்க வீட்ல ஒரு பெரிய தங்க சேமிப்பு இருக்கு. உங்க அம்மா அதை உன்கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்காங்க.
ரகசியம் வெளிப்படுகிறது. இந்த தகவல் சுமேஷை நிலைகுலைய செய்தது. வாரக்கணக்கில் அவன் நிம்மதி இழந்தான். தன் காதலுக்கு தடையாக நின்றதும் வெளிநாட்டுப் பயண வாய்ப்பை இழக்கச் செய்ததும் வேறு யாரும் அல்ல, தன் சொந்த அம்மாதான் என்று அவன் நம்பினான். என் கஷ்டங்களுக்கு தீர்வான சொத்து கண்ணுக்கு முன்னாடி இருக்கும்போது அம்மா அதை மறைத்து வைத்து என்னை வறுமையிலேயே கட்டி போட்டிருக்காங்க. இந்த பணம் முன்பே கிடைத்திருந்தால் நான் நந்திதாவை என் கூடவே வச்சிருந்திருப்பேன். அம்மா சொந்த மகனுக்கே செஞ்ச பெரிய துரோகம் இது. பாசமும் நேசமும் நிறைந்த அம்மாவின் முகம் அவன் மனதில் ஒரு வஞ்சகியின் ரூபமாக மாறியது. ஜெயனிடமிருந்து தங்கத்தை பற்றிய தகவலை கேட்டபோது முதலில் சுமேஷால் அதை நம்பவே முடியவில்லை. ஆனாலும் அந்த சந்தேகம் அவன் மனதில் ஒரு தீக்கனல் போல எரிந்தது. ஒருநாள் டியூஷன் முடிந்து வந்த சுமேஷ் நேராக அம்மாவிடம் சென்றான். அவனது குரல் கோபத்தால் இறுகியிருந்தது. அம்மா, என் கஷ்டங்களுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க எப்படி மறைச்சு வைக்கலாம்? இந்த ஊர்க்காரங்களுக்கு கூட தெரிஞ்ச உண்மையை என்கிட்டேருந்து ஏன் மறைச்சிங்க? அவனது குரலின் கடுமை லக்ஷ்மியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சொந்த மகனை தன்னை நம்பவில்லையே என்ற எண்ணம் அவளை துவளச் செய்தது. அவளது கண்கள் கலங்கின. மகனே, என்னடா சொல்ற நீ?
எனக்கு உண்மைய மட்டும் தெரிஞ்சா போதும். உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த பொய்ய சொன்னீங்களா? கடைசியில் மகனின் கோபத்திற்கு முன்னால் அவளால் பாக்கு பிடிக்க முடியவில்லை. கண்ணீரோடு அவள் உண்மையை ஒப்புக்கொண்டாள். அந்த தகரப் பெட்டியின் ரகசியத்தை அவனிடம் வெளிப்படுத்தினாள். ஆமா மகனே, என் கையில தங்கம் இருக்கு. ஆனா நீ தப்பா நினைக்காத. அது உன் வருங்கால மனைவிக்கானது. உன் கல்யாணம் முடியிற வரைக்கும் இந்த தங்கம் எனக்கு ஒரு பாரம்தான். அவள் அவனை கட்டி அணைத்து விம்மினாள். மகனே, இது கிடைச்சா நீ உன் விருப்பப்படி ஒரு பிசினஸ் தொடங்கு. இல்லைனா வெளிநாட்டுக்கு போய் படி. அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனா என் ஒரே ஆசை, நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த தங்கத்தை அவள் உடனடியாக மகனுக்கு கொடுக்க தயாராக இல்லை. மகன் தன்னை விட்டு விலகிச் சென்று விடுவானோ என்ற பயம் அவளை விட்டு போகவில்லை. இந்த பதில் சுமேஷின் மனதை லேசாகத் தொட்டாலும் அவனுக்குள் இருந்த பேராசை கொண்ட கனவுக்காரனை திருப்திப்படுத்த அது போதவில்லை. கல்யாணம் முடியிற வரைக்கும் காத்திருக்கணுமா? சரி, நான் பண்றேன். ஆனா என் வழிகளை திறக்க எனக்கு அந்த பணம் இப்போ வேணும். ஆனால் லக்ஷ்மி தன் முடிவில் உறுதியாக நின்றாள். மகனுக்கு சீக்கிரம் திருமணம் செய்து வைத்து அவனை அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை மட்டுமே அவளை வழிநடத்தியது. பிரிவு. இந்த வாக்குவாதங்களுக்கு இடையில் ஒரு நாள் நந்திதா அவனை அழைத்து மனதை உடைக்கும் ஒரு கெட்ட செய்தியை பகிர்ந்து கொண்டாள். சுமேஷ், என் அப்பா என் கல்யாணத்தை நிச்சயம் படுத்திட்டார். வசதியான ஒரு டாக்டரோட. இனிமேல் என்னால உன்னை கூப்பிட முடியாது. நந்திதாவின் இந்த வார்த்தைகள் சுமேஷின் உலகத்தையே நொறுக்கின. அவனது அத்தனை நம்பிக்கைகளும் அஸ்தமித்தன. திருமண செய்தியை கேட்டு தளர்ந்து போன சுமேஷ் தன் இந்த துயரத்திற்கு காரணம் வேறு யாருமில்லை என்று தன் தாய் லக்ஷ்மிதான் என்று உறுதியாக நம்பினான். வீட்டுக்கு திரும்பிய அவன் சத்தமாக கத்தினான். என் எதிர்காலத்தை பாதுகாக்க இந்த தங்கத்தை நீங்க முன்னாடியே தந்திருந்தா நந்திதா என்னை விட்டு போயிருக்க மாட்டா. நீங்க என்ன வறுமையிலேயே கட்டி போட்டு என் வாழ்க்கையையே நாசம் பண்ணிட்டீங்க.
அவன் அம்மாவை மிக கொடூரமாக திட்டினான். அம்மாவின் கண்ணீரோ கெஞ்சல்களோ அவன் மனதைத் தொடவில்லை. பாசம் முழுவதும் கோபமாக மாறியது. அதன் பிறகு அவன் அம்மாவிடம் பேசக்கூட தயாராக இல்லை. அம்மா மீதான இந்த கோபத்தையும் நந்திதாவை இழந்த விரக்தியையும் தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு சுமேஷ் தன் வெளிநாட்டுப் பயணக் கனவை நனவாக்க தீர்மானித்தான். நிறைய கடன் வாங்கியும் நண்பர்களிடமிருந்து பணம் பெற்றும் அவன் ஸ்காட்லாந்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புக்கு வாய்ப்பு பெற்றான். இந்த பயணம் அவனுக்கு ஒரு தப்பித்தலாகவும் இருந்தது. தன் தோல்விகளிலிருந்தும் அம்மாவிடமிருந்தும் ஓடும் ஒரு ஓட்டம். லக்ஷ்மி நெஞ்சு வெடித்து அழுது கொண்டே மகனை தடுக்க முயன்றாள். மகனே, என்னை தனியா விட்டுட்டு போகாதடா. உனக்கு வேணும்னா இந்த தங்கத்தை நான் இப்போதே தர்றேன். நீ என் பக்கத்துல இருந்தா போதும். அவள் கை கூப்பி கெஞ்சினாள். ஆனால் தங்கத்தின் மீதான ஆசை கூட இப்போது சுமேஷுக்கு இல்லை. மாறாக அம்மாவை தண்டிக்க வேண்டும் என்ற பிடிவாதம் மட்டுமே அவனிடம் இருந்தது. போவதற்கு முன் அவன் வீட்டின் வாசலருகே திரும்பி நின்றான். கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்த அம்மாவை பார்த்து அவன் கத்தினான். இனி நான் திரும்பி வரவே மாட்டேன். இந்த வீட்டு படியை நான் மிதிக்க மாட்டேன். நீங்க சந்தோஷமா இருங்க. 10 வருடங்களுக்குப் பிறகு. இந்த வார்த்தைகள் ஒரு நெருப்பு ஈட்டி போல லக்ஷ்மியின் இதயத்தை துளைத்தன. மருதூரிலிருந்த அந்த ஓலைக் குடிசையில் உடைந்த இதயத்துடன் லக்ஷ்மி தனித்து விடப்பட்டான். சுமேஷ் நாட்டை விட்டுச் சென்று சுமார் 10 ஆண்டுகள் கடந்திருந்தன. இந்த காலகட்டத்தில் மருதூரின் அந்த ஓலைக் குடிசை ஒரு துக்கத்தின் நினைவுச் சின்னம் போல நின்றது. லக்ஷ்மியோ மகனின் ஒரு ஃபோன் காலுக்காக மட்டுமே நாட்களை நகர்த்தினாள். ஸ்காட்லாண்டிலிருந்து அவனிடமிருந்து ஒரு அழைப்பு கூட வரவில்லை. இந்த 10 வருடங்களுக்கு இடையில் சுமேஷ் ஸ்காட்லாண்டில் ஆஷா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்திருந்தான். அவள் ஒரு அப்பட்டமான வஸ்துபாத பெண். தங்கம் மற்றும் பணத்தின் கணக்குகள் மட்டுமே அவள் மனதில் இருந்தன. லக்ஷ்மியின் தங்க சேமிப்பை பற்றியும் ஊரிலுள்ள வீடு மற்றும் நிலப்புலன்கள் பற்றிய விவரங்களையும் சுமேஷ் ஆஷாயிடம் சொல்லியிருந்தான். ஒரு நாள் ஆஷா அவனிடம் சீரியஸாக பேசினாள். நீங்க எதுக்காக உங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு மருதூர்ல ஒரு வீடும் நிலமும் அப்புறம் யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய தங்க சேமிப்பும் இருக்கு. நீங்க இதே பகையை தொடர்ந்தீங்கன்னா நாளைக்கு அவங்க இறந்த பிறகு இந்த சொத்துக்கள் எல்லாம் சட்டப்படி வேற யார் கைக்காவது போயிடும். உதாரணத்துக்கு அந்த நண்பன் ஜெயன் வீட்டுக்காரங்க அதை சுலபமா கைப்பத்திக்கலாம். ஆஷாவின் அறிவுரை பாசத்திலிருந்து வரவில்லை, மாறாக சொத்தின் மீதான பேராசையிலிருந்து பிறந்தது. நீங்க சீக்கிரம் போய் அம்மா கூட சமாதானமாகுங்க. அவங்கள நீங்க நேசிக்கிறீங்கன்னு காட்டுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். இல்லைனா கோடிக்கணக்கான சொத்து உங்களுக்கு நஷ்டமாகிடும். ஆஷாவின் வாதங்களை சுமேஷால் தள்ளிப் போட முடியவில்லை. 10 வருட கோபத்திற்கு மேல் இப்போது பேராசையின் கனமான மூடு பனி விழுந்து விருந்தது. ஆமாம், அம்மா இருந்தால் இந்த சொத்துக்கள் எனக்கு கிடைக்காமல் போய்விடும். இந்த தங்கம் எப்படியாவது என் கைக்கு வரணும். அம்மாவின் மீதான பாசம் அல்ல, அந்த தங்கத்தின் மினுமினுப்புதான் அவனை மீண்டும் சொந்த நாட்டைப் பற்றி சிந்திக்கத் தூண்டியது.
பேராசையின் பயணம். சுமேஷ் அம்மாவின் சொத்துக்களைப் பற்றி யோசித்து ஒரு முடிவுக்கு வர முயன்று கொண்டிருந்தபோது ஸ்காட்லாண்டின் அந்த குளிரான அதிகாலையில் அந்த தீர்மானமான அழைப்பு அவனை தேடி வந்தது. அழைத்தது ஜெயந்தான். போனில் அவன் நடுங்கும் குரல் கேட்டது. சுமேஷ், உன் அம்மா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இறுதி சடங்கு. இந்த செய்தி சுமேஷின் இதயத்தை உலுக்கவில்லை. பாசம் வற்றிப்போன அந்த மனதில் துக்கத்திற்கோ வலிக்கோ இடமிருக்கவில்லை. பதிலாக அங்கே தீவிரமான ஒரு ஆர்வம் எழுந்தது. தங்கம், அந்த 70 சவரன் தங்கம் இனி எங்கே இருக்கும்? அவன் ஆஷாயிடம் பயண விவரத்தை சொன்னான். நான் ஊருக்கு போறேன், சீக்கிரம் வந்துடுறேன்.
மருதூருக்கு வந்து சேர்ந்தபோது நாட்டுக்கார் மற்றும் உறவினர்களின் துக்கம் நிறைந்த முகங்களை அவன் கண்டான். ஜெயன் வந்து அவனை ஆறுதல் படுத்த முயன்றான். சுமேஷ் அதையெல்லாம் கவனிக்காமல் நேராக மயானத்திற்கு சென்றான். பச்சை மண் மேடாக குவிக்கப்பட்டிருந்த அம்மாவின் கடைசி ஓய்விடத்திற்கு அருகே அவன் மண்டியிட்டான். மக்கள் அவனை சுற்றி கூடி நின்றனர். ஊர்க்காரர்கள் முன்னால் நல்ல மகனாக நடிக்க வேண்டியது அவனது தேவையாக இருந்தது. மயானத்தில் நின்று பிரார்த்தனை செய்தபோது தன் கண்கள் கலங்க வேண்டும் என்று அவன் வீணாக முயற்சித்தான். ஒரு சட்டு கண்ணீர் கூட வரவில்லை. 10 வருடப் பிரிவும் தங்கத்தின் மீதான பேராசையும் சேர்ந்து அவனது உணர்ச்சிகளை முழுவதுமாக கொன்றுவிட்டன. மக்கள் முன்னால் அவன் நடித்தான். முகத்தை மூடிக்கொண்டு ஏங்கி கழுவது போல காட்டிக்கொண்டான். அம்மா, என் அம்மா என்று அவன் கதறினாலும் அந்த குரல் அவனது நடிப்பின் ஒரு பகுதியாக மட்டுமே இருந்தது. அவன் மனம் முழுவதும் தங்கத்தைப் பற்றிய சிந்தனைதான். அம்மா எங்கே அதை வச்சிருப்பாங்க? அந்த தகரப் பெட்டிக்குள்ளேவேதானா? இறுதிச் சடங்குகள் முடிந்தவுடனேயே சுமேஷ் வீட்டுக்குள் தேடலைத் தொடங்கினான். அம்மாவை இழந்த துக்கமோ 10 வருடப் பிரிவின் குற்ற உணர்ச்சியோ ஒரு துளி கூட அவனிடம் இல்லை. முதலில் அவன் தேடியது லக்ஷ்மி ரகசியமாக வைத்திருந்த அந்த தகரப் பெட்டியைத்தான். பெட்டியை திறந்தபோது அதனுள் அம்மாவின் பழைய துணிகளும் சில மண்பாண்டங்களும் மட்டுமே இருந்தன. புதையல் வைக்கப்பட்டிருந்த அந்த பெட்டி காலியாக கிடந்தது. அவன் ஏமாற்றமடைந்தான். வீட்டின் பல மூலைகளையும் அவன் சல்லடை போட்டு தேடினான். சமையலறை அலமாரிகள், ஓலைக்கூரையின் இடுக்குகள், கட்டிலுக்கு கீழே உள்ள இருட்டு என ஒரு பைத்தியக்காரனைப் போல அவன் வீடு முழுவதும் தேடினான். உண்மை வெளிவந்த கொடூரம். கடைசியாக இந்த நாட்களில் லக்ஷ்மிக்கு உதவியாக இருந்த ஜெயனுக்குத்தான் இதற்கு பதில் தெரியும் என்று சுமேஷுக்கு தோன்றியது. ஜெயனின் வீட்டிற்கு ஆத்திரத்தோடு சென்று அவனை குற்றம் சாட்டும் தொனியில் கேட்டான். அம்மாவோட தங்கம் எங்க? நீதான் அம்மாவோட காரியங்களை பாத்துக்கிட்டு இருந்த, நீ அதை எங்க எடுத்து வச்சிருக்க? ஜெயன் சுமேஷின் பேச்சை கேட்டு வேதனைப்பட்டான். ஆனாலும் அவன் அமைதியாக பதிலளித்தான். சுமேஷ், அம்மா என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. சாகரத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு கடைசி ஆசைய சொன்னாங்க. சுமேஷ் காதை கூர்மையாக்கினான். ஜெயன் தொடர்ந்தான். அவங்களோட அத்தனை விலைமதிப்பற்ற தங்க நகைகளையும் அவங்களோட பாரம் இறங்கி போகிறதுக்காக அவங்க உடலோட சேர்த்தே அந்த மண்ல வைக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. நாங்களும் பெரியவங்களும் சேர்ந்துதான் அந்த ஆசையை நிறைவேற்றணும். அவங்களுக்கு அந்த தங்கம் ஒரு கெட்ட கனவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பதிலை கேட்ட சுமேஷ் அதிர்ந்து போனான். அவனது கண்கள் பிதுங்கின. என்ன சொல்ற நீ? மண்லையா? அது எப்படி? கோடிக்கணக்கான மதிப்புள்ள தங்கம் மண்லையா?
அவனது கனவுகள் அனைத்தும் ஒரே நொடியில் தகர்ந்தன. அவன் மனதில் இப்போது ஒரே ஒரு சிந்தனை மட்டுமே: எப்படியாவது அந்த மண்ணை தோண்டி அந்த தங்கத்தை கைப்பற்றணும். சொத்தும் தங்கமும் கைவிட்டுப் போன பதற்றம் சுமேஷின் கண்களை மறைத்தது. ஜெயின் சொல்வது ஒரு ஏமாற்று வேலையாக இருக்கலாம், அல்லது தங்கத்தை கைப்பற்ற ஊர்க்காரர்கள் போடும் தந்திரமாக இருக்கலாம் என்று அவன் கணக்கு போட்டான். அந்த தங்கம் அது அவனுக்கு சொந்தமானது. அதை மண்ணில் மக்கிப் போக அவன் அனுமதிக்க மாட்டான். நடுராத்திரி, நட்சத்திரங்கள் கூட பயந்து ஒளிந்த ஒரு நேரத்தில் சுமேஷ் வீட்டின் மூலையிலிருந்து துருப்பிடித்த ஒரு மண்வெட்டியை எடுத்தான். பேராசையின் வெக்கியில் அவன் வியர்த்துக் கொட்டினான். ஒரு திருடனைப் போல அவன் மயானத்தை நோக்கி நடந்தான். இருட்டில் அம்மா கடைசி ஓய்வெடுக்கும் மண்ணை அவன் கண்டுபிடித்தான். அங்கே சென்ற சுமேஷ் கொஞ்சம் கூட நேரம் ஒதுக்கவில்லை. ஒரு பைத்தியக்காரனைப் போல எந்த மனசாட்சி உறுத்தலும் இல்லாமல் அவன் மண்வெட்டியை அந்த மண்ணின் மீது ஓங்கி அடித்தான். 9 மாதம் சுமந்த அம்மாவின் கடைசி ஓய்விலம் அவனுக்கு ஒரு தடையாகத் தெரியவில்லை. மண் தெறிக்கும்போது அவனது முகத்திலும் உடைகளிலும் அது ஒட்டிக்கொண்டது. ஆனால் சுமேஷின் இந்த செயலை ஜெயன் முன்கூட்டியே யூகித்திருந்தான். சுமேஷின் பேச்சிலிருந்த வெறியையும் தங்கத்தின் மீதான அவனது பதற்றத்தையும் ஜெயன் கவனித்திருந்தான். அவனும் இன்னும் சில ஊர்க்காரர்களும் தூரத்தில் மறைந்திருந்து இந்த காட்சியை கண்டு கொண்டிருந்தனர். சுமேஷ் மண்வெட்டியால் மண்ணை அகற்றத் தொடங்கிய உடனேயே ஜெயனும் ஊர்க்காரர்களும் நில்லுடா அங்கே என்று கத்திக்கொண்டே அவனை நோக்கி பாய்ந்து வந்தனர். அவர்கள் சுமேஷை பலவந்தமாக பிடித்து கட்டினர். மண்வெட்டி தரையில் தெறித்து விழுந்தது. நிறுத்துடா! ஒரு ஊர்க்காரர் அவனை பிடித்து தள்ளினார். 10 வருஷமா நீ திரும்பி பார்க்காத அம்மாடா இந்த மண்ணுல படுத்திருக்காங்க. தங்கத்துக்காக சொந்த அம்மா ஓய்வெடுக்கிற மண்ண தோன்ற உன்ன போல ஒரு மகனை இந்த உலகத்துல பார்த்ததே இல்ல. அவர்கள் அவனை திட்டி தீர்த்தனர். சுமேஷ் கத்தினான். என்ன திருடனாக்காதீங்க. இது என் தங்கம், என் உரிமை. இறுதி தீர்ப்பு. இந்த கணத்தில் ஜெயின் முன்னே வந்து கண்ணீரோடு கடைசி உண்மையை போட்டு உடைத்தான். நிறுத்து சுமேஷ், உன் அம்மா லக்ஷ்மி ஒரு சாதாரண ஏழை இல்லை.
தங்கத்தை பூட்டி வைத்துவிட்டு வறுமையில் நடித்தவளும் இல்லை. இந்த வீடும் நிலமும் கோடிக்கணக்கான மதிப்புள்ள தங்க நகைகளும் எல்லாவற்றையும் அவங்க உயிரோடு இருக்கும்போதே சென்னையில் உள்ள ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு தானம் செய்துட்டாங்க. ஜேனின் வார்த்தைகள் சுமேஷின் காதுகளில் இடி முழக்கமாக விழுந்தன. ஆமா சுமேஷ், அம்மாவுக்கு இந்த தங்கம் ஒரு பெரிய பாரமா இருந்துச்சு. உனக்காக மட்டுமே காத்திருந்து ஏமாந்து போன ஒரு தாயின் இதயம் அது. நீ திரும்பி வரவே மாட்டேன்னு உறுதியானதும் தன் சேமிப்பை தானமா கொடுத்து அவங்க பாரத்தை இறக்கிட்டாங்க. மருமகளுக்காக வச்சிருந்த தங்கம் இப்போ நூற்றுக்கணக்கான அனாதை குழந்தைகளின் எதிர்காலத்துக்கான மூலதனமா மாறியிருக்கு. அதுதான் உன் அம்மாவோட கடைசி ஆசை. மண்ணுல தங்கம் வச்சோன்னு சொன்னது நீ தங்கத்துக்காக மட்டும் இங்க வரக்கூடாதுன்னு நாங்க சொன்ன ஒரு பொய். உன்னைப் போல ஒரு மகனை நினைச்சு நான் வெட்கப்படுறேன். இங்கிருந்து போ. சுமேஷுக்கு தலை சுற்றியது. அவனது கனவு, தங்கத்தின் மீதான பேராசை, அம்மாவை வேதனைப்படுத்தியதின் விளைவு எல்லாம் ஒன்று சேர்ந்து அவனை குத்தி கிழித்தன. அவன் உடல் தளர்ந்தது.
மருதூர் மயானத்தில் ஊர்க்காரர்களின் சாப வார்த்தைகளைக் கேட்டு சுமேஷ் தலைகுனிந்து நின்றான். தங்கத்தை இழந்த ஏமாற்றத்தை விட பெரியதாக இருந்தது அவனது அவமானம். மண்ணுல தங்கம் வச்சோன்னு சொன்னது நீ தங்கத்துக்காக மட்டும் இங்க வரக்கூடாதுன்னு நாங்க சொன்ன ஒரு பொய். உன்னைப் போல ஒரு மகனை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். இங்கிருந்து போ. சுமேஷுக்கு தலை சுற்றியது. அவனது கனவு, தங்கத்தின் மீதான பேராசை, அம்மாவை வேதனைப்படுத்தியதன் விளைவு எல்லாம் ஒன்று சேர்ந்து அவனை குத்திக் கிழித்தன. அவன் உடல் தளர்ந்தது. மருதூர் மயானத்தில் ஊர்க்காரர்களின் சாப வார்த்தைகளைக் கேட்டு சுமேஷ் தலைகுனிந்து நின்றான். தங்கத்தை இழந்த ஏமாற்றத்தைங்கிற தெவிழ இருந்தது அவனது அவமானம். சொந்த அம்மாவின் கல்லறையை தோண்ட முயன்றவன் என்ற களங்கத்தை சுமந்து கொண்டு ஒரு கோழையைப் போல அவன் ஸ்காட்லாண்டுக்கு திரும்பினான். விமானம் இறங்கிய உடனேயே அவன் ஆஷாவை கூப்பிட்டான். ஆனால் அவளுடைய பதில் சாதாரணமாக இருந்தது. வீட்டுக்கு வந்தபோது ஆஷா எந்த உணர்ச்சியும் காட்டாமல் அவனை வரவேற்றாள். என்ன கிடைத்தது என்ற ஒற்றை கேள்வியை மட்டும் கேட்டாள். சுமேஷ் நடந்ததையெல்லாம் விளக்கினாள். அம்மா சொத்துக்களை அனாதை ஆசிரமத்திற்கு தானம் செய்துவிட்டதாகவும் தனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றும் சொன்னான். ஆஷாவின் முகம் இறுகியது. அப்போ நீங்க எதுக்குமே உரிமையில்லாத ஒரு வெறும் தோல்வியா இல்லையா என்றவள் தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு சொன்னாள். சொத்து கிடைக்காத ஒருத்தர் கூட வாழ எனக்கு விருப்பமில்லை. என் எதிர்காலத்தை நான் பாதுகாப்பா
வச்சுக்கணும் என்று சொல்லி அவள் அவனை விட்டு விலகி அந்த வீட்டை விட்டே வெளியேறிப் போனாள். சுமேஷ் மீண்டும் தனித்து விடப்பட்டான். இந்த முறை தனிமை மிகவும் கொடூரமானதாக இருந்தது. சொந்த அம்மாவை கைவிட்டவனை மனைவியும் கைவிட்டாள். ஸ்காட்லாந்தின் அந்த ஆடம்பரமான அப்பார்ட்மெண்டில் அவன் தனியாக இருந்தான். தனிமை அவனை சிதைத்தது. இரவுகளில் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. அம்மாவின் முகமும் அம்மாவின் பாசத்தை அவன் தங்கத்திற்காக தூக்கி எறிந்ததும் நினைவுக்கு வந்தது. செய்த தவறுகள் அவனை வேட்டையாடின. அவன் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளானான். கடைசியில் ஒரு வாரம் கழித்து ஸ்காட்லாந்தின் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள் அவன் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டான். தனிமையும் குற்ற உணர்ச்சியும் அவனை மரணத்திற்கு இழுத்துச் சென்றிருந்தன. உறவினர்கள் இல்லாத ஒரு சடலமாக அவனது உடல் மாறியது. சொந்த அம்மாவின் ஊரும் மகனுக்காக காத்திருந்து இறந்த தாயின் கல்லறையும் இருந்தும் யாரும் அடையாளம் காணப்படாத அந்த அந்நிய நாட்டில் ஒரு வெறிச்சோடிய மயானத்தின் மூலையில் அவன் அனாதையாக அடக்கம் செய்யப்பட்டான். உரிமைகள் இல்லாமல், தங்கமில்லாமல், பாசமில்லாமல் இந்த உலகத்திலிருந்து ஒரு பாடமாக சுமேஷின் வாழ்க்கை முடிந்தது.